இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளில் வெளிவந்திருக்கக்கூடிய கூடிய செய்திகளை பார்க்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். தையிட்டி விகாரை வளாகத்தில் வேறொரு சட்டவிரோத கட்டடம் எதிர்த்து மக்கள் போராட்டம். தையிட்டியில் மக்களின் காணிக்குள் சட்டவிரோதமாக கட்டப்பட்டது என்று கூறப்படும் திச விகாரை அமைந்துள்ள வளாகத்துக்குள் புதிதாக கட்டப்பட்ட கட்டடம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை திறந்து வைக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காணி உரிமையாளர்களும் அப்பகுதி மக்களும் அரசியல் தரப்பினரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது பௌத்த விவாக்களை அனுர முன்னெடுக்கிறார் கஜேந்திரன் குற்றச்சாட்டு. அனுரகுமார திசாநாயக்க ஒரு புறத்திலே தான் இனவாதம் மதவாதத்துக்கு இடமளிக்க மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு தமிழர் தேசத்தில் மேலும் மேலும் பௌத்த விவாக்கள் நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றார். இவ்வாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சி கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். தீர்வு தருவதாக கூறிவிட்டு திறப்பு விழா நடத்துகின்றனர் காணி உரிமையாளர்கள் சாடல் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ஜிஎஸ்பி பிளஸ் வரி சலுகை ஐரோப்பிய கண்காணிப்பு குழு ஏப்ரலில் இலங்கை வருகிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஜிஎஸ்பி பிளஸ் வரி கண்காணிப்பு குழு எதிர்வரும் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி இலங்கை வரவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜிஎஸ்பி சலுகையை இழந்தால் நூற்றி இருபத்தி மூன்று கோடி டாலர் இழப்பு ஏற்படும். ஜிஎஸ்டி பிளஸ் வரி சலுகையை இலங்கை இழந்தால் நூற்றி இருபத்தி மூன்று கோடி அமெரிக்க டாலர்கள் இழப்பை சந்திக்க நேரிடும் என கொள்கை ஆய்வுகள் நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது என்கிறதானது செய்தி தொடர்கிறது. யாழ் நகரில் ஹெரோயினுடன் இருவர் கைது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மன்னார் பூநகரி சபைகளுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று ஆரம்பம். தேர்தலை பாதுகாப்பாக நடத்துவதில் அரசு உறுதி, உள்ளூராட்சி பிரதி அமைச்சர். உள்ளூராட்சி தேர்தலை சுமூகமாகவும் பாதுகாப்பாகவும் நடத்துவதற்கு எமது அரசாங்கம் உறுதி பூண்டிருக்கின்றது என்று மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி பிரதி அமைச்சர் ருவான் சேனரத்ன தெரிவித்துள்ளார். காய்ச்சலால் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. ஐந்து நாட்களாக காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட குடும்பஸ்தர் சிகிச்சை பலனின்றி நேற்று ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் உயிரிழந்துள்ளார் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. பாப்பரசர் பிரான்சிஸ் மக்களுக்கு ஆசீர்வாதம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. வாக்குச்சீட்டு அச்சிடும் பணி ஆரம்பமானது என்கிறதான செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையின் முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். வடமராட்சியில் நேற்று எண்பத்தைந்து கிலோ கஞ்சா சிக்கியது. வடமராட்சி கிழக்கு ஆலிவிளையில் நேற்றைய தினமும் எண்பத்தைந்து கிலோ கஞ்சாவை போலீசார் கைப்பற்றியுள்ளனர் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. பசுமாடுகளை அனுமதியின்றி கொண்டு சென்ற இருவர் கைது.
அனுமதி பத்திரமின்றி மணல் விற்றவர் கைது என்கிறதான ஒரு செய்தி. வவுனியா சிறையிலிருந்து கைதியொருவர் தப்பியோட்டம். திருட்டில் ஈடுபட்ட முன்னாள் சிப்பாய் உட்பட ஐவர் கைது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தொலைத்தொடர்பு கோபுரங்களில் மின்கலன்களை தொடர்ச்சியாக திருடி வந்த குற்றச்சாட்டில் முன்னாள் கடற்படை சிப்பாய் உட்பட ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்கிறதான செய்தி தொடர்கிறது. போதைப் பொருட்களுடன் மூவர் கிளிநொச்சியில் கைது. புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்தோருக்கு மதிப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. விபத்தை ஏற்படுத்திய சாரதிக்கு விளக்கமறியல் என்கிறதான ஒரு செய்தி. அதிக ஆசனங்களை பெறுவதே நோக்கமாக இருக்க வேண்டும் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ். உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஒவ்வொரு சபைகளிலும் அதிகளவான ஆசனங்களை பெற்றுக் கொள்வதாக எமது முயற்சிகள் இருக்க வேண்டும் என்று ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் டக்ளஸ் தேவானந்தா அறிவுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் உள்ள ஈழ அகதிகள் வடக்கு மாகாணத்தின் சொத்து. தமிழகத்தில் உள்ள ஈழ அகதிகளின் பலர் தாதியர் கற்கை நெறியை முடித்தவர்கள் எனவும் விளையாட்டுத் துறைகளில் சாதித்தவர்கள் எனவும் ஓபர்சிலோன் நிறுவனத்தினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதேவேளை வடக்கு மாகாணத்தின் சொத்தான அவர்களை இழக்கக்கூடாது எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். போலி ஆவணங்கள் மூலம் சொகுசு கார்கள் இறக்குமதி என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இந்தியாவில் உள்ள ஈழ அகதிகள் இலங்கைக்கு திரும்ப வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பு, வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவிப்பு. நீதிமன்றத்துக்குள் யுவதியிடம் அங்கசேட்டை புரிந்தவர் கைது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வீதியில் விபத்து ஏற்படும் அபாயம். யாழ்ப்பாணம் மருதங்கேணி அம்பன் வீதியில் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னர் வீதியில் கொட்டப்பட்ட மணல் இதுவரை அக அகற்றப்படாமையினால் போக்குவரத்தில் ஈடுபடும் மோட்டார் சைக்கிள் மற்றும் ஓட்டோ வாகனங்களில் செல்வோர் பலர் இன்னல்களை எதிர்நோ எதிர்நோக்கி வருகின்றனர் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தற்போதைய அரசாங்கமும் தொங்கு பாலத்திலேயே பயணம், இப்படி எச்சரிக்கின்றது எதிர்க்கட்சி. தற்போதைய அரசாங்கம் எந்த மாற்றமும் இல்லாமல் முன்னாள் ஜனாதிபதியின் அதே தொங்கு பாலத்திலேயே பயணித்துக் கொண்டிருக்கின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார். எனது அரசின் கொள்கைகளை அனுரவும் பின்பற்ற வேண்டும் ரணில் விக்ரமசிங்க என்கிறதான ஒரு செய்தி. தொழிற்சங்க நடவடிக்கைக்கு தயாராகும் தொழிற்சங்கங்கள் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சுகாதார சேவைக்கான பௌதிக வளங்களை மேம்படுத்த உதவிகள், ஐநா திட்ட வேலை சேவைகள் பணிமனை வாக்குறுதி என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. அதிக விலையில் அரிசி விற்போரை கைது செய்யும் நடவடிக்கை தீவிரம். பத்து லட்சம் குற்றவாளிகளின் கைரேகைகள் டிஜிட்டல் மயம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. சிகரெட்டுகளுடன் பெண் கைது என்கிறதான ஒரு செய்தி. வீட்டு சாப்பாடு வேண்டும் தென்னக்கோன் கோரிக்கை. வீட்டிலிருந்து உணவை பெறுவதற்காக தேசபந்து தென்னக்கோன் முன்வைத்த கோரிக்கையை சிறைச்சாலைகள் திணைக்களம் பரிசீலித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சருமத்தை வெண்மையாக்கும் ஊசி மருந்துகள் கைப்பற்றல். சருமத்தை வெண்மையா வெண்மையாக்க பயன்படுத்தப்படும் தரமற்ற ஊசி மருந்துகளை நுகர்வோர் அதிகார சபை கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது கையகப்படுத்திய சொத்துக்களை அரசுடைமையாக்க சட்டம் மூலம் ஏப்ரல் எட்டில் பாராளுமன்றில் சமர்ப்பிக்கப்படும். முந்தைய அரசாங்கத்தின் காலத்தில் சட்டவிரோதமாக அல்லது முறைகேடாக கைப்படுத்தப்பட்ட அரசு சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கான புதிய சட்டங்களை உள்ளடக்கிய சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியாராட்சி தெரிவித்துள்ளார்.
பேஸ்புக் மூலம் களியாட்ட விழா, சிறுமிகள் உட்பட எழுபத்தி ஆறு பேர் கைது என்கிறதான ஒரு செய்தி. போதனாவியல் டிப்ளோமா தாரிகளை ஆசிரியர் சேவையில் ஈர்க்க நடவடிக்கை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. மாணவர்களுக்கான சீருடை துணி விநியோகம் நிறைவு என்கிறதான ஒரு செய்தி. யோஷிதவுடன் சென்ற குழுவினர் விடுதி காவலாளியை தாக்கினர் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் குறைவு. போதைப் பொருளுடன் பதினான்கு பேர் கைதாகினர். மாத்தறை இரட்டை கொலை சந்தேக நபர்கள் மூவர் கைது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. வரவு செலவு திட்டம் மூலமாக மக்கள் ஏமாற்றப்பட்டு விட்டனர், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சொல்கிறது. நாட்டுக்கு ஆபத்து ஏற்படும் பட்சத்தில் ரணில் நிபந்தனையின்றி உதவுவார், ஐக்கிய தேசிய கட்சி. நாட்டுக்கு ஆபத்து ஏற்படும் பட்சத்தில் எந்தவித நிபந்தனையுமின்றி தேவையான ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தயாராகவே இருக்கின்றார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை முழுமையாக வாசித்தவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வேலை திட்டங்களிலிருந்து வெளியேறுவர். இவ்வாறு ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜ்ர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். ஊழியரின் வருடாந்த கொடுப்பனவை அதிகரித்தது துறைமுக அதிகார சபை என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு சீன தூதரகம் விருந்து என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. லஞ்சம் பெற முயன்ற மூன்று சந்தேக நபர்கள் கைது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஜப்பானிய கப்பல் கொழும்பில். பிரசார செலவு ஒழுங்குபடுத்தல் அரசியல் தரப்புகளுடன் பேச்சு என்கிறதான ஒரு செய்தி. மின்னல் தாக்கம் குறித்து எச்சரிக்கை. பலத்த மின்னல் தாக்கம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அனுராதபுரம், வவுனியா, மன்னார் மாவட்டங்களிலும் பலத்த மின்னல் தாக்கம் ஏற்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கின்ற போது, காசா விவகாரத்தில் இலங்கை வெளியிட்டது கண்டன அறிக்கை அல்ல, கண்துடைப்பு அறிக்கை. உக்ரமடைந்து வரும் காசா விவகாரத்தில் அரசாங்கத்தின் சார்பில் வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள ஊடக செய்தி அரசாங்கத்தின் கண்டன அறிக்கை அல்ல என்றும் மூன்றே மூன்று வரிகளை கொண்ட அந்த செய்தியில் இஸ்ரேலின் அடாவடித்தனத்தையோ அதற்கான அமெரிக்காவின் ஆதரவையோ கண்டிக்கும் ஒரு சொல் கூட இல்லாதது அதிர்ச்சியையும் ஏமாற்றத்தையும் அளித்ததாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நிசாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார். தேர்தல் வியாபாரிகளுக்கு காரைதீவில் இடமில்லை என்கிறதான ஒரு செய்தி. கல்முனை நீதிமன்றத்திலிருந்து தப்பியோடிய சந்தேக நபர் கைது. இருபது கட்சிகள் இருபத்தி நான்கு சுயேட்சை குழுக்கள் அம்பாறை மாவட்டத்தில் வேட்புமனு. கசிப்பு உற்பத்தி நிலையம் முற்றுகை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது, பள்ளிவாசலுக்குள் நுழைந்து பயங்கரவாதிகள் தாக்குதல், நைஜரில் நாற்பத்தி நான்கு பேர் உயிரிழந்தனர் என்கிறதான ஒரு செய்தி. தென்கொரியாவில் பயங்கர காட்டுத்தீ, நால்வர் பலி, அவசர நிலை அறிவிப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. அமெரிக்காவிலிருந்து ஐந்து லட்சம் மக்களை நாடு கடத்த நடவடிக்கை.
அமெரிக்காவில் துப்பாக்கி சூடு, மூவர் உயிரிழப்பு என்கிறதான ஒரு செய்தி. லெபனான் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்த இஸ்ரேல் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. நீதிபதியை விமர்சிப்போருக்கு எலான் மஸ்க் தாராள நிதியுதவி என்கிறதான ஒரு செய்தி. எனது பணத்தை கொடுப்பேன், எனது சொந்த பணத்தை சுனிதா வில்லியம்ஸுக்கு கொடுப்பேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக நாங்கள் உள்நாட்டு செய்திகளை பார்க்கின்ற போது தென்னக்கோனை பதவி நீக்க பாராளுமன்றத்தால் முடியாது, உதய கம்மன்பில தெரிவிப்பு. விளையாட்டு செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது எண்பத்தி ரெண்டு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி என்கிறதான ஒரு செய்தி. டி டுவெண்டி கிரிக்கெட்டில் பாகிஸ்தான் சாதனை. ஐபிஎல் கிரிக்கெட்டில் கோலி மாபெரும் சாதனை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையினுடைய இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் நேற்று போராட்டம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. ராமேஸ்வரம் தலைமன்னார் கப்பல் சேவை விரைவில் ஆரம்பம். ராமேஸ்வரம் தலைமன்னார் இடையே மீண்டும் கப்பல் போக்குவரத்தை முன்னெடுப்பதற்கான பணிகள் ஆரம்பமாகியுள்ளன என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு, விசாரணை குழுவிடமிருந்து எந்த அறிக்கையும் இல்லை என்கிறதான ஒரு செய்தி. பண மோசடி தொடர்பில் மக்களுக்கு எச்சரிக்கை. பாதாள கும்பலுடன் தொடர்புடையவரின் வீட்டிலிருந்து தோட்டாக்கள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் கைப்பற்றல். தேர்தல் கால பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம், போலீஸ் பேச்சாளர் என்கிறதான ஒரு செய்தி. கணவன் மனைவி வெட்டி படுகொலை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இலங்கையில் முதலாவது விந்தணு வங்கி நிறுவப்பட்டது என்கிறதான ஒரு செய்தி. இருபத்தேழு துப்பாக்கி சூடுகள், இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழப்பு என்கிறதான செய்திகள் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக பிக்குகள் தங்குவதற்கு தையிட்டியில் கட்டிடம் நேற்று திறந்து வைப்பு, மக்கள் எதிர்ப்பு, போலீசார் குவிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு வலம்புரியினுடைய பிரதான தலைப்பு செய்தி புலந்திருக்கிறது. பல்வேறு சர்ச்சைகளை தோற்றுவித்துள்ள தையிட்டி திஸ்ஸவிகாரை பகுதியில் இராணுவத்தின் முழு முயற்சியுடன் அமைக்கப்பட்ட சட்டவிரோத கட்டிடம் நேற்று காலை திறந்து வைக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தையிட்டு காணி உரிமையாளர்கள், அரசியல் தரப்புகள், பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். தொடர்ச்சியாக பார்க்கையில் இதன் போது போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. அங்கு வந்திருந்த போலீசார் போராட்டக்காரர்களை கைது செய்வோம் என்று மிரட்டியும் இருந்திருக்கிறார்கள். திஸ்ஸவிகாரை பகுதியில் கள ஆய்வுகளை மேற்கொண்டு பிரச்சனை நிவர்த்தி செய்யப்படும் என்று பௌத்த சாசன அமைச்சர் சுனில் செனவி அறிவித்திருந்த நிலையில் அங்கு சட்டவிரோத கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. தையிட்டியில் திஸ்ஸவிகாரைக்கு மேலதிகமாக அந்த பகுதியில் மிக ரகசியமான வகையில் வேறு சில சட்டவிரோத கட்டிடங்கள் அமைக்கப்பட்டு வந்தன. இராணுவத்தினர் இந்த பணிகளில் மும்முரமாகவும் ஈடுபட்டு வந்தனர். இராணுவத்தால் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட கட்டிடங்களே நேற்று மத வழிபாடுகளுக்கு பின்னர் திறந்து வைக்கப்பட்டன. அந்த கட்டிடங்கள் பிக்குகள் தங்குவதற்கான மடாலயமாக இருக்கலாம் எனவும் தெரிய வருகிறது என்று அந்த செய்தி காணப்படுகிறது.
அதே போல ஏனைய வலம்புரியினுடைய ஏனைய முற்பக்க செய்திகளாக ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஜிஎஸ்பி குழு இலங்கை வருகிறது, அரசியல் அமைப்பு குறித்தும் ஆராயும் என்ற செய்தி. யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு நாளை கூடுகிறது. யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது நாளை இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் களத்தொழில் அமைச்சரும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் கூட உள்ளது என்று அந்த செய்தி. கட்டமிடப்பட்ட செய்திகளாக திடீர் சுகவீனத்தால் குடும்ப பெண் மரணம், கரவெட்டியில் சம்பவம், ஐந்து நாள் காய்ச்சலால் குடும்பஸ்தர் உயிரிழப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. உளவு இயந்திரம் என கூறி சொகுசு கார்கள் இறக்குமதி அம்பலத்துக்கு வந்த தகவல். நாட்டில் ஆடம்பர வாகனங்களின் இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்டிருந்த வேளையில் விவசாய தேவைக்கு உளவு இயந்திரங்கள் இறக்குமதி செய்வதாக போலி ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டு உளவு இயந்திரங்களுக்கு பதிலாக சொகுசு கார்கள் இறக்குமதி செய்யப்பட்ட மோசடிகள் அம்பலத்துக்கு வந்திருக்கிறது என்ற செய்தி. உள்ளூராட்சி தேர்தலில் ஜேவிபி கோலோச்சும் ரில்வின் சில்வா நம்பிக்கை. உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்கு உட்பட அனைத்து சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும். போர் வெற்றியை சொல்லி வாக்கு வசூலித்த காலம் மலையேறி போய்விட்டது என்று ஜேவிபியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும். சட்டவிரோத மதுச்சாலை போலீசாரால் முற்றுகை, இருநூற்றி ஐம்பது போத்தல் கோடா மீட்பு, தென்னக்கோனுக்கு வீட்டு சாப்பாடு என்ற கட்டமிடப்பட்ட செய்தி. உள்ளூராட்சி தேர்தல் வாக்குச்சீட்டுகள் அச்சிடல் பணி ஆரம்பம் என்ற செய்திகளும் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறதும். தொடர்ச்சியாக வலம்புரி பத்திரிகையின் உட்பக்க செய்திகளுக்குள் நம்பி வாக்களித்த மக்களை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஏமாற்றுகிறது, எதிர்கட்சி தலைவர் சஜித் காட்டம் என்ற ஒரு செய்தி. முறைகேடான சொத்துக்களை அரசுடைமையாக்க புதிய சட்டம் ஏப்ரலில் சட்டம் மூலம் சமர்ப்பிக்கப்படும். கடந்த அரசாங்கங்களின் காலத்தில் சட்டவிரோதமாக அல்லது முறைகேடாக கையகப்படுத்தப்பட்ட அரசு சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கான புதிய சட்டங்களை உள்ளடக்கிய சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியராட்சி தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும். கொழும்பு கண்டி வீதியில் விபத்து, முப்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம். இந்த ஆண்டு இதுவரை இருபத்தி ஏழு சூட்டு சம்பவங்கள், இருபத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு. சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் கட்டுநாயக்காவில் இருவர் கைது. பண்டிகை காலத்தில் சுற்றி வளைப்புகள் பாவனையாளர் அலுவலர்கள் அதிகார சபை தெரிவிப்பு என்ற செய்தியும். சருமத்தை வெண்மையாக்கும் ஊசி மருந்துகள் பறிமுதல், நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவிப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. ஏனைய உள்நாட்டு செய்திகளுக்குள் அரிசி தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம், தேசிய விவசாயிகள் ஒன்றியம் எச்சரிக்கை. நாடு முழுவதும் சுமார் ஏழு மாதங்களுக்கு கடுமையான அரிசி பற்றாக்குறை ஏற்படும் என தேசிய விவசாயிகள் ஒன்றியத்தின் தலைவர் அனுராதா தென்னகோன் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் என்ற செய்தி. அதானியின் திட்டத்தை முன்னெடுக்க தவறிய அரசு வருத்தம் தெரிவித்தார் ரணில் என்ற செய்தியும். தேர்தல் பிரச்சாரத்துக்கு செலவிடக்கூடிய தொகை விரைவில் வர்த்தமானி அறிவித்தல் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இந்தியாவில் தங்கியுள்ள ஈழ அகதிகளை இலங்கைக்கு அழைத்து வர வேண்டும் வடமாகாண ஆளுநர் வேதநாயகன். ஈழ அகதிகள் நாடு திரும்புவது தொடர்பில் இலங்கை மற்றும் இந்திய அரசாங்கங்களிடையே புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்றை உருவாக்குவதற்கும் உரிய தரப்புகளிடம் கோரிக்கை முன்வைக்கப்படும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்திருக்கிறார்.
சர்வதேசமே பதில் சொல், உறவுகள் யாழில் கவன ஈர்ப்பு. யாழ் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவரின் உறவுகள் சங்கத்தினர் நேற்று யாழில் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தார்கள். வட்டுவாகலில் சரணடைந்தவர்கள் எங்கே? கொலைகாரனால் நீதி வழங்க முடியுமா? கொடுப்பனவுகளை கொடுப்போம் என்று சொல்வது கொலை செய்த கதையை மறைக்கவே சர்வதேசமே பதில் சொல் போன்ற கோஷங்களை எழுப்பி பதாகைகளை ஏந்தியவாறு யாழ் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவரின் உறவுகள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் ஒன்று காணப்படுகிறது. உளவு இயந்திர கலப்பையில் சிக்கிய இளைஞன் உயிரிழப்பு என்ற செய்தியும் வலம்புரியினுடைய இன்றைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் வேகமாக உருகும் பனிப்பாறைகள், பாதிப்புக்குள்ளாகும் உலகம், யுனெஸ்கோ வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். கடந்த மூன்று ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அதிவேகமாக பனிப்பாறைகள் உருகி கொண்டிருப்பதாக யுனெஸ்கோ வெளியிட்டுள்ள அறிக்கையில் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இதன் விளைவுகளில் உலகம் முழுவதும் எதிரொலிக்கும் என விஞ்ஞானிகள் அச்சம் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. ஹித்ரோ விமான நிலையம் வழமைக்கு திரும்பியது. உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல், ஏழு பேர் உயிரிழப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் தேர்தல் காலத்தில் விசேட நடவடிக்கை, போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவிப்பு. யாழ்ப்பாண கம்பன் விழா ஒரு விமர்சன பார்வை என்று நயினை கிருபானந்தா பொருளாளர் யாழ்ப்பாண கம்பன் கழகம் அவர்களுடைய கட்டுரையும், அதே போல உலக காசநோய் தினம் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தினம் உலக காசநோய் தினமாக காணப்படுகிறது. இன்றைய காசநோய் தினத்துக்கான விழிப்புணர்வு கட்டுரையும் வலம்புரியிலே பிரசுரிக்கப்படுகிறது. வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக மாற்றப்படும் புவி மைய புள்ளி கலைந்து போகும் இலக்குகள் என்று ஒரு தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம் இன்றைக்கு மலர்ந்திருக்கிறது. உள்ளூர உள்ளூராட்சி சபை வேட்பாளர்கள் செலவறிக்கையை சமர்ப்பிக்க தவறின் வாக்குரிமையை இழக்க நேரிடலாம் எதிர் எச்சரிக்கிறது பவுரல் அமைப்பு. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்னர் தேர்தல் தொடர்பான செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க தவறுபவர்கள் மூன்று வருடங்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை இழக்க நேரிடும் என பவுரல் அமைப்பு அறிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும், தோட்டாக்களுடன் ஒருவர் அதிரடி கைது, சுமூகமான முறையில் உள்ளூராட்சி தேர்தல் பிரதி அமைச்சர் ருவான் செனரவித் உறுதி, கணினிமயப்படுத்தப்படும் குற்றவாளிகளின் கைரேகைகள் என்ற செய்தியும், வாகன விபத்து நால்வர் காயம், பதுளை பண்டாரநாயக்க வீதியில் சம்பவம், சுகாதார பரிசோதகர் பெயரில் மோசடி என்ற செய்திகளும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் பஞ்சாப் கிங்ஸின் இலக்கு இதுதான், ரிக்கி பொண்டிங் கூறியது என்ன என்று ஐபிஎல் தொடர்பான செய்தி, கோலி சால்ட் அரைச்சதம், பெங்களூரு அணி வெற்றி என்று ஐபிஎல் போட்டியிலே கல்கத்தா அணிக்கு எதிரான போட்டியிலே பெங்களூருடைய வெற்றி தொடர்பான செய்தியும், கோலிக்கு பிசிசிஐ கௌரவம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, குத்துச்சண்டை ஜாம்பவான் ஜார்ஜ் போர்மன் காலமானார் என்ற செய்தியும், ஐபிஎல்லுடைய இன்றைய ஆட்டங்களாக டெல்லி மற்றும் லக்னோ அணிகள் இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு விசாகப்பட்டினத்திலே மோதுகின்றன என்ற செய்திகள் விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரியினுடைய இன்றைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் இணைய செய்திகளோடு இணைந்திருக்கலாம். உதயன் பத்திரிகை செய்திகளை பார்ப்பதற்கு முதல் தினக்குரல் பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக தையிட்டி விவகாரத்தில் அரசின் இனவாத முகம் தெரிகிறது. அரசாங்கம் நீதியையும் சகவாழ்வையும் விரும்பவில்லை. இனவாதம் மதவாதம் இன்னும் உயிர்ப்புடன் இருக்கிறது. நீதி கிடைக்கும் வரை மக்கள் போராட்டத்துக்கு நாம் துணை நிற்போம், ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு என்று தையிட்டி திசவிகாரை தொடர்பான பிரச்சனைகள் பேசுபொருளாக இங்கே மாறியிருக்கிறது. அதை தாண்டி இந்திய இராணுவத்தால் சுட்டுக் கொல்லப்பட்ட இருவரின் எச்சங்கள் மீட்கப்பட்டு தகனம், சகோதரனின் அடையாள அட்டையும் மீட்பு என்று நேற்று தினம் நாங்கள் பத்திரிகைகளிலே முப்பத்தி எட்டு வருடங்களுக்கு முதல் இந்திய இராணுவத்தினால் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய தனது மனைவிக்கும் மகனுக்குமான இறுதிக்கிரியைகளை செய்ய வேண்டும் என்ற ஆசையிலே புலம்பெயர்ந்திருந்த தந்தை ஒருவர் இறந்த பிறகு அவருடைய ஆசையை நிறைவேற்றுவதற்கு அவர்களுடைய பிள்ளைகள் நீதிமன்றத்திலே அனுமதி பெற்று அதுக்கான அந்த இறுதி தகன கிரியைகள் நடைபெறும் என்று கூறப்பட்டது. அதே போல நேற்றைய தினம் அந்த உடல்கள் தோ உடல்களுடைய எச்சங்கள் தோண்டி எடுக்கப்பட்டு அதற்கான இந்து சமய முறைப்படி இறுதி கிரியைகள் நடைபெற்றிருக்கிறது. அதன் போது சகோதரனின் அடையாள அட்டையும் மீட்கப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியை தொடர்ச்சியாக பார்க்கையில் யாழ்ப்பாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய இராணுவத்தால் வீட்டு வளவுக்குள் வைத்து படுகொலை செய்யப்பட்டதாக தாய் மற்றும் மகனின் உடலத்தை யாழ் நீதிமன்ற அனுமதியோடும் யாழ்ப்பாண வைத்தியசாலை சட்ட வைத்திய அதிகாரி போலீசார் முன்னிலையில் அகழ்ந்தெடுக்கப்பட்டு இந்து சமய முறைப்படி தகன கிரியைகள் செய்யப்பட்டிருக்கிறது. இச்சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று யாழ்ப்பாணத்தை நோக்கிய இந்திய இராணுவத்தால் மேற்கொள்ளப்பட்ட படை நடவடிக்கையின் போது யாழ்ப்பாணம் சுண்டைக்குழி பகுதியில் வீட்டு வளவில் நின்ற தாய் மற்றும் மகன் மீது இந்திய இராணுவத்தினர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருக்கிற நிலையில் இருவரும் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்களுடைய உடல் உடல் எச்சங்கள் நேற்று தோண்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. அதன்போது அவருடைய மகனான சிவானந்தராஜா மோகன்ராஜ் வவுனியா நீர்ப்பாசன திணைக்களத்தில் தொழில்நுட்ப அலுவலராக கடமையாற்றிய அரச வேலை அடையாள அட்டையும் சிதைவடைந்த நிலையில் மீட்கப்பட்டிருக்கிற அந்த புகைப்படம் தாங்கிய செய்திகள் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். தையிட்டி திசை விகாரையில் வடக்கு மாகாண பிரதி போலீஸ் மா அதிபரால் சட்டவிரோத கட்டடம் நேற்று திறந்து வைப்பு. சிவில் உடையில் திரண்டனர் போலீசாரும் இராணுவத்தினரும். தையிட்டியில் சட்டவிரோதமாக பொதுமக்களின் காணியில் அமைக்கப்பட்டுள்ள விகாரையில் புதிய கட்டடம் ஒன்று அமைக்கப்பட்டு நேற்று திறக்கப்பட்டது. இந்த புதிய கட்டடத்தை வடக்கு மாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் தனபால சம்பிரதாய சம்பிரதாயபூர்வமாக திறந்து வைத்துள்ளார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். உடமையில் ஹெரோயின் இருவர் கைது என்கிறதான ஒரு செய்தி. வரிசை கட்டிய அரசு வாகனங்கள். தையிட்டியில் சட்டவிரோத திசவிகாரை பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள பிரிதொரு கட்டணம் நேற்று திறந்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் அதில் கலந்து கொண்ட போலீஸ் உயர் அதிகாரிகளும் ராணுவ அதிகாரிகளும் அரசு வாகனங்களில் வந்தே நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர் என்கிறதான அந்த செய்தி. தையிட்டி காணி அபகரிப்பு, மக்கள் நேற்றும் எதிர்ப்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ஏடிஎம் அட்டையை திருடி மதுபானம் கொள்வனவு, பெண் உட்பட நால்வர் மறியலில். வீடொன்றிலிருந்து தொன்னூற்றி ஐயாயிரம் ரூபாய் மற்றும் தனியக்க பணிமாற்ற அட்டை என்பவற்றையும் திருடிய குற்றச்சாட்டில் பெண் உட்பட நால்வர் கோப்பாய் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அரச சொத்துக்களை மீட்க விரைவில் புதிதாக சட்டம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. புதிய அரசமைப்பு உருவாக்கம் விரைவாக நடப்பது அவசியம், கரு ஜெயசூரிய வலியுறுத்துகின்றார். இந்திய ராணுவத்தின் துப்பாக்கி சூட்டில் படுகொலையான இருவரின் உடல்கள் முப்பத்தி எட்டு ஆண்டுகளின் பின் தீயுடன் சங்கமம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. வாக்குச்சீட்டு அச்சிடும் பணி ஆரம்பம் என்கிறதான செய்திகள் உதயன் பத்திரிகையிலே முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஜிஎஸ்பி சிறப்பு குழுவினர் இலங்கையில் கண்காணிப்பு. ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஜிஎஸ்பி கண்காணிப்பு குழுவினர் ஏப்ரல் மாதம் மத்திய பகுதியில் இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளனர் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. தொடர்ச்சியாக ஏமாற்றுகிறது தேசிய மக்கள் சக்தி அரசு, சுதந்திர கட்சி தெரிவிப்பு. ஜனாதிபதி அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றி வருகின்றது என்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. அனுராதபுரத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் துமிந்த இது தொடர்பாக தெரிவித்துள்ளார் என்கிறதான அந்த செய்தி தொடர்கிறது. அரிசிக்கு மீண்டும் தட்டுப்பாடு என்கிறதான ஒரு செய்தி. ஊர்காவற்துறையில் சிறுவர் பெண்கள் பிரிவின்றி முறைப்பாடளிப்பதில் சிரமம் என்கிறதான ஒரு செய்தி. தேசபந்துவை பணி நீக்க அரசாங்கம் நடவடிக்கை, எதிர்கட்சி ஆதரவு. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்வதற்குரிய நடவடிக்கையில் அரசாங்கம் இறங்கியுள்ளது என தெரிய வருகின்றது. போலீஸ் மா அதிபர் தாம தாமாக பதவி விலகிச் செல்ல மறுத்தால் நாடாளுமன்றத்தில் தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றி அவரை வெளியேற்றுவதற்கு ஆளும் கட்சி தயாராகி வருகின்றது என்கிறதானது செய்தி தொடர்கிறது. சுதேச வைத்தியர்களையும் அரசு சேவையில் உள்ளிருக்க அரசு வேலையற்ற சித்த வைத்தியர் சங்கம் கோரிக்கை. அரசு வேலையற்ற ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது சித்த ஆயுர்வேத மற்றும் யுனானி வைத்தியர்கள் சுகாதார அமைப்பில் பணியாற்றுவதற்கான வாய்ப்புக்காக ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக காத்திருக்கின்றனர். ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக காத்திருக்கும் அரசு வேலையற்ற சித்த வைத்தியர்களை உடன் சேவைக்குள் உள்ளிருக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசு வேலையற்ற சித்த வைத்தியர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. மன்னார் டிப்பர் விபத்து, போதை சாரத்தியமே விபத்துக்கு காரணம் என்கிறதான ஒரு செய்தி. வடமராட்சியில் நேற்றும் பெருந்தொகை கஞ்சா மீட்பு என்கிறதான படம் படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. பாலியல் சேட்டை நீதிமன்ற அலுவலர் கைது என்கிறதான ஒரு செய்தி. கஞ்சாவுடன் ஒருவர் இரணைமடுவில் கைது. கிளிநொச்சியில் ஹெரோயின் ஐசுடன் மூவர் வீடொன்றில் கைது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது மும்பையை வீழ்த்தியது சென்னை. ஐபிஎல் தொடரில் நேற்று நடந்த மும்பைக்கு எதிரான ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நான்கு விக்கெட்டுகளால் வெற்றியீட்டியது என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. வெளிவிகார அமைச்சர் அமெரிக்காவுக்கு பயணம். வெளிவிகார அமைச்சர் விஜித ஹேரத் நான்கு நாட்கள் உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொண்டு அமெரிக்காவுக்கு செல்ல உள்ளார் என வெளிவிவகாரத்துறை தெரிவித்துள்ளது. தேசபந்துவுக்கு விசேட பாதுகாப்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. தலைமன்னாரிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு கப்பல் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. அமெரிக்க ஈரான் மோதல் இலங்கையை பாதிக்கும் என்கிறதான ஒரு செய்தி.
புகழ்பெற்ற விஞ்ஞான ஆசான்கள் யாழ்ப்பாணத்தில் இன்றில்லை, சந்திரிகா தெரிவிப்பு. விஞ்ஞானம் கற்பிப்பதற்கு யாழ்ப்பாணத்தில் தான் சிறந்த ஆசான்கள் இருந்தனர். போரால் அவர்கள் வெளியேறிவிட்டதால் தற்போது விஞ்ஞானம் கற்பிப்பதற்கு எவரும் இல்லை என்று முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கில் விஞ்ஞான பாட ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை நிலவுகின்றது. யாழ்ப்பாணத்தில் தான் உலக புகழ்பெற்ற சிறந்த விஞ்ஞான பாட ஆசிரியர்கள் இருந்தார்கள், இன்று இல்லை. இருந்தவர்கள் போரால் வெளியேறிவிட்டனர். எஞ்சியோர் புலிகள் அமைப்புடன் இணைந்து உயிரிழந்தனர். அதன் பின்னர் அரசாங்கங்களினால் நியமனம் வழங்கப்படவில்லை. நவீன கல்வி முறைமை இன்னும் ஏற்படுத்தப்படவில்லை. நாட்டை கட்டியெழுப்புவோம் என கூறிக்கொண்டு ஆட்சிக்கு வந்தவர்களாவது கல்வித்துறையில் மறுசீரமைப்பு ஏற்படுத்த வேண்டும் என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. அதானி திட்டத்தை கைவிட்டமை தவறு, ரணில் வருத்தம். வெளியேறுகின்றனர் தொழில் நிபுணர்கள் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மோட்டார் சைக்கிள் பாவனையில் யாழில் பெண்களை அதிகம், மாவட்ட செயலர் தெரிவிப்பு. ஏனைய மாவட்டங்களை விட யாழ் மாவட்டத்தில் மோட்டார் சைக்கிள் பயன்படுத்துவோரில் பெண்களே அதிகமாக காணப்படுகின்றனர் என்று யாழ் மாவட்ட பதில் செயலர் மா பிரதீபன் தெரிவித்துள்ளார். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு யாழ் மாவட்ட செயலக பெண் பெண் உத்தியோகத்தர்களுக்கான மோட்டார் சைக்கிள் பழுது பார்க்கும் பயிற்சி நிகழ்வு நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை யாழ் மாவட்ட செயலக மண்டபத்தில் இடம்பெற்ற போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வடக்கு கிழக்கு அபிவிருத்தியில் முழுமையான திட்டமிடல் அவசியம், கயேந்திரகுமார் எம்பி சுட்டிக்காட்டு. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை அபிவிருத்தி செய்வதென்றால் ஆக குறைந்தது அங்கு தேவைகளை கண்டறியக்கூடிய முழுமையான ஆய்வுகளை செய்த பின்னரே நிதி ஒதுக்கீட்டை செய்ய வேண்டும். அதை விடுத்து அரசாங்கமே முடிவுகளை எடுப்பதனால் உண்மையான அபிவிருத்தியை எட்ட முடியாது. இவ்வாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். கரைச்சி பிரதேசத்தில் உதைபந்தாட்ட போட்டி என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. சீன சாக்லேட் விற்பனை தண்டம் அறுபத்தி நான்காயிரம் என்கிறதான ஒரு செய்தி. ஒலிபெருக்கி பாவனை அனு பாவனைக்கு இனி போலீஸ் அனுமதி, வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலர் தெரிவிப்பு. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது தனியார் கல்வி நிலையங்களில் வீதிகளை சூழும் பெற்றோர் சட்ட நடவடிக்கைக்கு ஏற்பாடு. யாழ்ப்பாண மாவட்டத்தில் தனியார் கல்வி நிறுவனங்களின் முன்வீதியை மறைத்து நிற்கும் பெற்றோருக்கு எதிராக போலீசார் ஊடாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவதற்கு எடுப்பதற்கு யாழ் மாவட்ட சிறுவர் பாதுகாப்பு குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இயற்கையோடு ஒன்றித்தல் நல்லூரில் சேரமர்வு என்கிறதான ஒரு செய்தி. இருபத்தி ஏழு துப்பாக்கி சூடு, இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி வரையிலும் இருபத்தி ஏழு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் இதில் இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்துள்ளனர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வண்ணை வைத்தீஸ்வரருக்கு இன்று கொடியேற்றம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய ஏனைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையினுடைய இறுதி பக்க விளையாட்டு செய்திகளாக ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி கொல்கத்தா அணியை வீழ்த்தியது பெங்களூர். ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசன் கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் கலை நிகழ்ச்சியுடன் நேற்று முன்தினம் கோலாகலமாக தொடங்கியது. இதில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணி நாணய சுழற்சியில் வென்று பந்து வீச்சை தேர்வு செய்து போட்டியிலும் வெற்றி பெறுகிறார் என்ற ஒரு செய்தியும், சென்னைக்காக அதிக ஓட்டங்கள் ரெய்னா சாதனையை முறியடிப்பார் தோனி என்ற செய்தியும், ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சூப்பர் ஓவரில் இனிமேல் மூன்று துடுப்பாட்ட வீரர்கள். ஐபிஎல் நிர்வாகம் பத்து அணி கேப்டன்களுடன் முக்கிய ஆலோசனை நடத்தியது. அதன்பின் ஐபிஎல் விதிமுறைகளில் சில மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. பந்தை பளபளப்பாக்க எச்சிலே பயன்படுத்தப்பட்ட விதி விதிமுறைக்கு இருந்த தடை நீக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இரவு போட்டியின் போதும் இரண்டாவது இன்னிங்ஸில் பத்து ஓவருக்கு பிறகு புதிய பந்து பயன்படுத்திக் கொள்ள அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. பனிப்பொழிவு காரணமாக பந்து ஈரமாகி விடுவதால் பந்து வீச்சாளர்கள் பந்து வீச சிரமப்படுவதாக கூறியதன் அடிப்படையில் இந்த வாய்ப்பும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் சூப்பர் ஓவர் குறித்து ஐபிஎல் நிர்வாகம் புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இரண்டு அணிகளும் சமனான ஸ்கோர் எடுத்திருந்தால் போட்டி டை என அறிவிக்கப்பட்டு சூப்பர் ஓவர் முறை பயன்படுத்தப்படும். இதில் ஒவ்வொரு அணியின் மூன்று பேட்ஸ் பேட்ஸ்மேன்கள் துடுப்பாட்டம் செய்ய முடியும். ஆறு பந்துகள் வீசப்படும். இரண்டு விக்கெட்டுகள் இருந்தால் அணியின் துடுப்பாட்டம் முடிவு பெறும். ஒருவேளை சூப்பர் ஓவரின் போது இரண்டு அணிகளும் சமநிலையான ஸ்கோரை பெற்றால் மீண்டும் சூப்பர் சூப்பர் ஓவர் போட்டி பயன்படுத்தப்படும். இப்படி ஒரு வெற்றி பெறும் வரை சூப்பர் ஓவர் சென்று கொண்டே இருக்கும் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. இலங்கையில் தொடர் ஓட்ட போட்டி நிகழ்வு இருபத்தி ரெண்டு வருடங்களுக்கு பின்னர் லாவோஸை வீழ்த்தி இலங்கை அபாரம் என்ற செய்திகள் தினக்குரலுடைய முக்கிய செய்திகளாகவும் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய நாளிதழ்களுடைய முக்கிய செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ந்து மணிந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திக்கலாம்.